திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல் அனைவரும் வருக இஸ்ரேலுக்கும் ஹமாசுக்கும் இடையே யுத்த நிறுத்தம் ஓரளவு முடிவாகிவிட்டதான செய்திகள் வெளியே வந்து கொண்டிருந்தாலும் உண்மையிலேயே மத்திய கிழக்கில் சமாதானம் ஏற்பட்டுவிட்டதா என்கின்ற கேள்விக்கு இல்லை என்றுதான் பதில் கூற வேண்டியிருக்கின்றது நடக்க இருக்கின்ற ஏதோ ஒரு முக்கிய சம்பவத்திற்கான இடைவெளி தான் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்த இருக்கலாமா என்கின்ற கோணத்திலும் நாம் பார்த்துத்தானாக வேண்டியிருக்கின்றது இடையில் கடந்த நவம்பர் மாதம் ஆரம்பமான யுத்த நிறுத்தம் இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் ஹிஸ்புல்லாக்களின் தலைவர்களை எல்லாம் ஒருவர் விடாமல் அகற்றி இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் நுழைந்து இஸ்புல்லாக்களிடம் இருந்த ஆயுதங்களில் எண்பது வீதமான ஆயுதங்களை எல்லாம் அகற்றி ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான படைவெளி சமநிலையில் இஸ்ரேலின் கரங்கள் ஊங்கி காணப்பட்ட நிலையில் தான் அந்த இரண்டு தரப்புகளுக்கும் இடையேயான யுத்த நிறுத்தம் அவசர அவசரமாக கைச்சாத்தானது கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி காலையில் இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தில் கைச்சாத்திடுகின்றது அன்றைய தினம் மாலையில் சிரியாவை மீட்கும் நடவடிக்கை அமெரிக்காவின் ஆசீர்வாதத்துடன் சிரியாவின் போராளி குழுக்களால் ஆரம்பமாகின்றது அதாவது சிரியாவில் அசாத்தின் ஆட்சியை கலைக்கின்ற அத்தனை ஏற்பாடுகளும் முடிந்து நடவடிக்கைகளுக்கு தயாரான நிலையில் கைச்சாத்தான யுத்த நிறுத்த ஒப்பந்தம்தான் இஸ்ரேலுக்கும் இஸ்புல்லாக்களுக்கும் இடையிலான அந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தம் இப்பொழுது இஸ்ரேலுக்கும் ஹமாசுக்கும் இடையே கைச்சாத்திடப்படுகின்ற ஒப்பந்தத்தையும் கிட்டத்தட்ட இதே கண்ணோட்டத்தில் தான் நாம் பார்த்தாக வேண்டியிருக்கின்றது மத்திய கிழக்கில் இது ஒரு முக்கிய இலக்கை அடைவதற்கான இடைவெளியை தேடுகின்ற ஒரு ஒப்பந்தம் தானா ஹமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கைச்சாத்திடப்படுகின்ற தற்போதைய ஒப்பந்தம் என்ற கோணத்திலும் இந்த ஒப்பந்தத்தை நாம் பார்த்துத்தானாக வேண்டியிருக்கின்றது தெரிகின்றது வளைகுடா என்பது வெடித்து சிதறிவிடக்கூடிய பூகம்பத்தின் நடுவில் நின்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை எந்த நிமிடம் வேண்டுமானாலும் வளைகுடாவில் மிகப்பெரிய யுத்தம் வடிக்கலாம் அடுத்த நொடி கூட வளைகுடா தீப்பற்றி எறியலாம் நாளைய தினம் கூட நீண்ட அழிவுக்கான ஒரு தொடக்கம் வளைகுடாவில் ஆரம்பமாகலாம் வளைகுடாவில் அண்மை காலமாக பாரிய மாற்றத்திற்கு உள்ளாகியுள்ள படைவெளி சமநிலை பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விதிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம் ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொள்ளக்கூடிய எப்படிப்பட்ட தாக்குதலையும் எதிர்கொள்வதற்கு ஈரான் தயாராக இருப்பதாக ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அபாஸ் அராக்சி கடந்த வாரம் தெரிவித்திருந்தார் சீன ஊடகமான சிசிடிவிக்கு வழங்கிய செவியின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார் மற்றொரு தடவை ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டால் அது மிகப்பெரிய பிராந்திய போராக மாறும் என்றும் அவர் கடுமையான துணையில் எச்சரிக்கை விடுத்திருந்தார் அதே போன்று ஈரானின் அதாவது இஸ்லாமிக் ரெவல்யூஷன் கார்ட்ஸின் முக்கிய அதிகாரியான பிரிகேடியர் ஜெனரல் அலி முகமது நைனே கடந்த வாரம் இஸ்ரேலை நோக்கி ஒரு பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருந்தார் ஒரு நீண்ட கடுமையான யுத்தத்திற்கு ஈரான் எப்பொழுதோ தயாராகிவிட்டது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார் கடந்த வருடம் இரண்டு தடவைகள் இஸ்ரேலுக்கு ஈரான் தனது பலத்தை நிரூபித்திருந்தது என்று குறிப்பிட்ட அவர் ஈரானின் அசுர பலத்தின் வெறும் குறியீடுகள்தான் அவை என்றும் சுட்டிக்காண்பித்திருந்தார் அது மாத்திரமல்ல ஈரான் புதிதாக நிர்மாணித்துள்ள இரண்டு பம்ப்ரூப் மிசைல் சிட்டிஸ் அதாவது எந்த குண்டினாலும் தகர்க்க முடியாத ஏவுகணை நகரங்கள் பற்றியும் அவர் செய்தி வெளியிட்டிருந்தார் ப்ரூஸ் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பலவற்றை உள்ளடக்கக்கூடிய இந்த இரண்டு பம்ப்ரூஃப் மிசைல் நகரங்களில் ஒன்று நிலத்தின் கீழே பல மீட்டர் ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் பாரசீக கடல் மற்றும் ஓமான் கடலுக்கு அண்மையான பிராந்தியத்தில் ஈரானின் ஒரு மிதக்கின்ற மிசைல் நகரம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார் கடந்த வியாழக்கிழமை பயம்பரி அசாம் நைன்டீன் என்கின்ற பெயரில் ஒரு மிகப்பெரிய ராணுவ ஒத்திகை பயிற்சியை மேற்கு ஈரானின் பிரதேசத்தில் மேற்கொண்டிருந்தது ஈரானின் ராணுவம் பயம்பரி அசாம் நைன்டீன் என்றால் த கிரேட் ப்ராஃபட் நைன்டீன் என்று அர்த்தம் ஈரான் ராணுவத்தின் மிர்சா குகாக்கான் பிரிகேட் என்கின்ற வனப்பகுதி சண்டைகளுக்காக சிறப்பு பயிற்சி பெற்ற படைப்பிரிவு முக்கிய பங்காற்றிய அந்த பயிற்சி நடவடிக்கையில் ஐஆர்ஜிசியின் தளபதி மேஜர் ஜெனரல் ஹுசைன் சலாமி மற்றும் ஐஆர்ஜிசி தரைப்படையின் தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பக்பூர் போன்றோர் பங்கு பெற்றிருந்தார்கள் இந்த போர் பயிற்சியின் போது ஈரானின் பம்ப்ரூப் மிசைல் சிட்டிஸின் செயற்பாடுகளும் பரிசித்து பார்க்கப்பட்டதாக கூறப்படுகின்றது இதேபோன்று ஈரானின் அணு தளங்கள் தலங்கள் இருப்பதாக கூறப்படுகின்ற நட்டான்ஸ் மலைப்பகுதிகளை அண்டிய பிரதேசத்தில் ஈரானின் வான் பாதுகாப்பு படைப்பிரிவு கடந்த வாரம் பாரிய பயிற்சி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்ததும் உலகத்தின் கவனத்தை ஈர்த்திருந்தது இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற பலவிதமான சொல்லாடல்கள் காய் நகர்த்தல்கள் ஈரான் தரப்பில் இருந்து கடந்த சில நாட்களாக வெளிவந்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற போது இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு தாக்குதலை மேற்கொள்ளக்கூடும் என்று ஈரான் எதிர்பார்க்கின்றதா என்கின்ற கேள்வி பொதுவாகவே எழுப்பப்பட்டு வருகின்றது குறிப்பாக அணு ஆயுதத்தை தயாரித்து முடிக்கும் நிலைக்கு ஈரான் வந்துவிட்டது என்று கூறப்படுகின்ற இன்றைய நிலையில் ஈரானின் அணுசரிவூட்டும் நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் ஒரு அதிரடி தாக்குதலை மேற்கொள்ளக்கூடும் என்று பல ஆய்வாளர்களும் தொடர்ந்து கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள் இப்படிப்பட்ட பின்னணியில்தான் ஈரானின் சமீப கால செயற்பாடுகளை நாம் பார்த்தாக வேண்டியிருக்கின்றது இப்பொழுது இருக்கின்ற கேள்வி என்னவென்றால் ஒருவேளை ஈரானின் அணு உரைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதாக இருந்தால் அந்த தாக்குதல் எப்படிப்பட்ட ஒரு தாக்குதலாக இருக்கும் ஈரான் மீதான இஸ்ரேலின் பிரதான தாக்குதல் என்பது நிச்சயமாக வான்வழியாகத்தான் இருக்கும் என்று கூறுகின்றார்கள் பொறியியல் நோக்கர்கள் தரைவழி அதிரடி தாக்குதலுக்கான சாத்தியத்தையும் அவர்கள் புறம் தள்ளாவிட்டாலும் இஸ்ரேலின் பிரதான தாக்குதல் என்பது வான்வழியாகத்தான் இருக்கும் என்பதுதான் பல்வேறு பட்ட ராணுவ ஆய்வாளர்களின் கணிப்பாக இருக்கின்றது ஈரான் மீது இஸ்ரேல் வான்வழியாக தாக்குதல் நடத்த வேண்டுமானால் அதற்கு ரேடர்களினால் இரகவில் கண்டுபிடிக்க முடியாத அதிநவீன எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஸ்டில் விமானங்களினால் மாத்திரம்தான் சாத்தியம் என்று கூறப்படுகின்றது இஸ்ரேலில் இருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் புறப்பட்டு ஈரான் சென்று தாக்குதல் நடத்த வேண்டுமானால் சுமார் மூவாயிரம் கிலோமீட்டர் தூரம் அவை பயணம் செய்தாக வேண்டும் ஈரானில் தாக்குதல் நடத்திவிட்டு மறுபடியும் அவை அதே அளவு தூரம் பயணம் செய்துதான் இஸ்ரேலில் உள்ள விமானப்படை தளங்களுக்கு திரும்பியாக வேண்டும் வெறும் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணிப்பதற்கு மாத்திரமே எரிபொருள் கொள்ளளவு வசதி கொண்ட இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களினால் இஸ்ரேலில் இருந்து புறப்பட்டு ஈரான் சென்று தாக்குதல் நடத்துவதும் தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு திரும்பி வருவதும் முடியவே முடியாத காரியம் இடைநடுவே வைத்து அவற்றிற்கு எரிபொருள் நிரப்பியாக வேண்டும் வானில் பறந்து கொண்டிருக்கும் டேங்கர் விமானங்கள் வானில் வைத்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்பும் அதுவும் ஜோர்தான் அல்லது ஈராக் போன்ற நாடுகளின் வான்பரப்பில் வைத்துத்தான் அந்த எரிபொருள் நிரப்பும் பணி நடைபெற வேண்டும் ஆனால் அண்மை காலமாக இந்த நிலை முற்றிலுமாகவே மாறிவிட்டுள்ளது ஈரான் மீதான இஸ்ரேலின் வான்வழியான தாக்குதல் என்று வருகின்ற போது என்றுமே இல்லாதவாறு இன்றைக்கு இஸ்ரேலுக்கு திறக்கப்பட்டுள்ள அல்லது இஸ்ரேல் திறந்துவிட்டுள்ள ஒரு புதிய வான்பாதையை சுட்டி காண்பிக்கின்றார்கள் ஆய்வாளர்கள் இஸ்ரேல் திறந்துள்ள அந்த புதிய வான்பதை சிரியாவின் ஆட்சியாளர் அசாத் சிரியாவை விட்டு தப்பியோடிய செய்தி வெளியான சில மணி நேரங்களில் சிரியாவின் பல்வேறு ராணுவ நிலைகள் மீது மிக கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டது இஸ்ரேலிய வான்படை இஸ்ரேல் வரலாற்றில் இஸ்ரேலிய வான்படை மேற்கொண்ட மிகப்பெரிய நடவடிக்கை என்று கூறப்படுகின்ற அளவுக்கான நடவடிக்கை அது தீவிரவாதிகளின் கரங்களுக்கு சிரியாவின் ஆயுதங்கள் கிடைத்துவிடக் கூடாது என்று கூறிக்கொண்டு சிரியாவில் இருந்த பல்வேறு ராணுவ இலக்குகளை குறிவைத்து தாக்கி அளித்திருந்தது இஸ்ரேலிய விமானப்படை சிரியாவின் வானூதிகள் ஆயுத களஞ்சியங்கள் ரசாயன ஆயுதங்கள் கனரக ஆயுதங்கள் கடற்கலங்கள் என்று சிரியாவில் இருந்த சுமார் நானூற்றி எண்பது இலக்குகளை தேடி தேடி அளித்த இஸ்ரேலிய படையின் அந்த நடவடிக்கையில் சிரியாவில் வைத்து இஸ்ரேல் முக்கியமாக அளித்த மற்றொரு பிடியமும் இருக்கின்றது அதுதான் சிரியாவின் வான் பாதுகாப்பு பொறிமுறை சிரியாவை எடுத்து நோக்கினால் உலகின் அதிக நெருக்கமான வான் பாதுகாப்பு நிலைகளை கொண்டிருந்த ஒரு நாடாகத்தான் சிரியா இருந்து வந்தது ஒரு குறுகிய நிலப்பரப்புக்குள் அதிக அளவிலான வான் பாதுகாப்பு நிலைகளை அது கொண்டிருந்தது ரஷ்ய தயாரிப்பு வான் பாதுகாப்பு ஏவுகணைகளான எஸ்ஏ செவன்டீன் எஸ் டுவெண்டி எயிட்

ஆனால் அந்த எஃப் தேர்ட்டி விமானங்களுக்கு வானில் வைத்து எரிபொருள் நிரப்பக்கூடிய டேங்கர் விமானங்களினால் அது முடியாத காரியம் வானில் வைத்து யுத்த விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்பக்கூடிய டேங்கர் விமானங்கள் உருவத்தில் மிகப்பெரியவை மெதுவாகத்தான் அவற்றினால் பயணம் செய்ய முடியும் கண்களில் இருந்து தம்மை மறைத்துக் கொள்ளக்கூடிய வசதிகள் எதுவுமே அவற்றிற்கு கிடையாது சிரியாவில் இருந்த வான் பாதுகாப்பு ஏவுகணைகளினால் இது போன்ற டேங்கர் விமானங்களை இலகுவாகவே சுட்டு விட முடியும் அதனால் இதுவரை காலமும் சிரியா வழியான வான்பாதையை இஸ்ரேல் வான்படை பயன்படுத்துவதை தவிர்த்து வந்தன ஆனால் தற்பொழுது நிலைமை அப்படி அல்ல சிரியாவின் வான் பாதுகாப்பு நிலைகளை அழித்து விட்டதன் மூலம் ஈரான் மீதான தாக்குதலுக்கான ஒரு புதிய ஏரியல் கொரிடோரை சிரியாவில் தற்பொழுது திறந்து விட்டுள்ளது இஸ்ரேல் இப்பொழுது இஸ்ரேலிய வான்படையினால் தனது டேங்கர் விமானங்கள் உட்பட அனைத்து விமானங்களையும் அழைத்துக் கொண்டு சிரியா வழியாக ஈரானை நோக்கி மிக இலகுவாகவே சென்று திரும்ப முடியும் இன்னும் குறிப்பாக கூறுவதானால் இஸ்ரேலில் இருந்து ஈரான் செல்லுவதற்கான இஸ்ரேலின் வான்படையின் பயண தூரம் அறுநூறு முதல் எழுநூறு கிலோமீட்டர் தூரத்தால் குறைந்து விட்டுள்ளது என்று கூறலாம் சிரியாவின் வானில் வைத்து எரிபொருள் நிரப்பிக்கொள்ளக்கூடிய இஸ்ரேலின் எஃப் விமானங்கள் இலகுவாகவே ஈரானுக்குள் நுழைந்து இலக்குகள் மீது தாக்குதலை நடத்திவிட்டு சிரியா வழியாகவே திரும்பி வர முடியும் தூவி திரும்பி வருகின்ற வழியில் கூட சிரியாவின் வான்பரப்பில் வைத்து அவைகளால் எரிபொருள் நிரப்பிக்கொள்ள முடியும் சிரியாவில் இஸ்ரேல் பாதுகாப்பாக திறந்துவிட்டுள்ள புதிய வான்வழி பாதை என்பது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான படைவலை சமநிலையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டுள்ளது என்று கூறுகின்றார்கள் போரியல் நோக்கர்கள் இஸ்ரேல் வசம் உள்ள வான் மேலாதிக்க வலு ஈரான் மீது நேரடியாக பிரயோகிக்கப்படும் ஒரு நிலை உருவாகின்ற பட்சத்தில் படைவலை சமநிலையில் இஸ்ரேலின் கரம் ஈரானை விட பல மடங்கு உயர்ந்துவிடும் இன்றைக்கு மூன்று வருடங்களுக்கு முன்னர் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இதே படைவெளி சமநிலை பற்றி ஒரு உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் ஆராய்ந்தபோது ஈரான் இஸ்ரேலில் இருந்து குறைந்தது இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது என்றும் அதேவேளை ஈரானுக்கோ இஸ்ரேல் என்கின்ற நாடு வெறும் ஒரே கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்றும் குறிப்பிட்டிருந்தோம் ஏனென்றால் அப்பொழுது ஈரானை நோக்கி இஸ்ரேல் செல்ல வேண்டுமானால் ஜோர்தான் சிரியா ஈராக் என்று பல நாடுகளை கடந்துதான் செல்ல வேண்டும் ஆனால் ஈரானும் இஸ்ரேலின் எல்லையில் நின்று கொண்டிருக்கின்றது என்று அப்பொழுது குறிப்பிட்டிருந்தோம் சிரியாவில் நிலை கொண்டிருந்த ஈரான் படைகளையும் லெபனானில் நிலை கொண்டிருந்த ஈரானின் துணைப்படையான ஹிஸ்புல்லாக்களையும் சுட்டி காண்பித்து அவ்வாறு கூறியிருந்தோம் ஆனால் தற்பொழுது நிலைமை அப்படியே தலைகளாக மாறிவிட்டுள்ளது இஸ்ரேல் சிரியா எல்லையில் நின்று கொண்டிருந்த ஈரான் தற்பொழுது இஸ்ரேலின் கண்ணுக்கட்டும் தூரத்தில் இல்லை இஸ்ரேல் லெபனான் எல்லையில் நின்றபடி இஸ்ரேலை எந்த நிறமும் அச்சுறுத்திக் கொண்டிருந்த ஈரானின் முக்கிய துணைப்படையான ஹிஸ்புல்லாவோ தனது தலை கைகள் கால்கள் என்று அத்தனையையும் இழந்து ஊச்சை மாத்திரம் இழுத்துக் கொண்டிருக்கின்றவரும் முண்டமாக விழுந்து கிடக்கின்றது என்பது கிட்டத்தட்ட இஸ்ரேலின் கை தூரத்திற்கு இன்று வந்துவிட்டது அது மாத்திரமல்ல இஸ்ரேலின் சிறப்பு படையணிகள் தற்பொழுது ஈரானின் எல்லைகளில் நின்று கொண்டிருப்பதாகவும் சில செய்திகள் வெளியாகி வருகின்றன குறிப்பாக ஈரானின் எல்லையில் உள்ள ஜக்ரோசன் என்ற மலைகளின் நடுவில் இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவு மற்றும் இஸ்ரேலின் சிறப்பு படை பிரிவின் ரகசிய தளங்கள் இருப்பதாக கூட தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன நான் பதவியேற்றதும் மத்திய கிழக்கிற்கு ஒரு நரகத்தை காண்பிப்பேன் என்ற டொனால்ட் டிரம்பின் வார்த்தைகளும் சில நாட்களாக காதுகளுக்குள் ஒலித்துக்கொண்டே கொண்டே இருக்கின்றன இந்த விடயங்கள் பற்றியெல்லாம் அடுத்து வருகின்ற உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம் சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல் அனைவரும் வருக